இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சுருக்கிற பிரசாத வகைகள் சிகப்பு ஆவல் பொட்டுக்கடலை போட்டு செஞ்சுருக்கிற லட்டு, nei appam, உடனடியாக செய்கிற மாதிரியான nei appam, அடுத்ததாக செட்டிநாடு தேன்குழல், நல்லா மொறு மொறுன்னு பட்டர் thattai, வெள்ளைச்சீடை, உப்பு சீடை, அடுத்ததாக நல்லா மொறு மொறுன்னு butter murukku, அடுத்ததாக அவல் நட்ஸ் எல்லாம் அரைச்சி போட்டு செஞ்சதுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிற பிரசாத வகைகள்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக அஞ்சு வகையான பிரசாத வகைகள் என்னென்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது எல்லாமே ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி எல்லாம் தாங்க இந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். முக்கியமாக இன்றைக்கி செய்யக்கூடிய எல்லா பிரசாத வகைகளுக்கும் கடையில் விற்கக்கூடிய பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவை பயன்படுத்தி தான் செஞ்சுருக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த அரிசி மாவு வேண்டாம், வீட்டிலே வந்து பலகாரத்துக்கு அரிசி மாவு ரெடி பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேங்க. அந்த ரெசிபியோட லிங்க்கும் இன்னைக்கு காட்டாத மற்ற பிரசாத வகைகளோட ரெசிபி லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எல்லாத்தையுமே பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எல்லா வகையான பிரசாத வகைகளும் என்னென்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி செய்ய போகிற பலகாரங்கள் எல்லாத்துக்குமே நான் பயன்படுத்தியிருக்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி கடையில் வாங்கின பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவு, அதாவது ரோஸ்டட் ரைஸ் ஃப்ளார்னு இருக்குங்க. இடியாப்பம், ஆப்பம், பத்திரி பொடி, கொழுக்கட்டை மாவு, எந்த மாவு வேணால் எடுத்துக்கலாம். சாதாரண அரிசி மாவு எடுத்தாலும் நம்ம வறுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து நம்ம எல்லா முறுக்குக்குமே கொஞ்சமாக உளுந்து மாவு சேர்க்கணும். அதுக்கு உளுந்து வறுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக போட்டு பொடிக்க முடியாது, அதனால் ஒரு கப்பு உளுந்து சேர்த்துருக்குறேன். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நம்ம கஞ்சி கூட காய்ச்சி குடிச்சிக்கலாம். இப்போ இந்த உளுந்து வந்து ரொம்ப செவக்க வறுக்கக்கூடாதுங்க. அதாவது நல்ல வாசனை வரணும். அதே மாதிரி எடுத்து தொட்டு பார்த்திங்கன்னா சுருக்குன்னு சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிடுங்க. ரொம்ப செவக்க விட்டுட்டீங்க அப்படின்னா தேன் குழல் வந்து ரொம்ப செவப்பாயிடும். இப்போ அடுத்ததாக வந்து அதே சட்டிலேயே ஏற்கனவே வறுத்த அரிசி மாவாக வாங்கியிருந்தாலுமே அரிசி மாவை நம்ம வறுத்துக்கணும். முக்கியமாக முறுக்கு வகைகள் செய்கிறதுக்கு அரிசி மாவு நல்ல நைஸாக இருக்கணும். குருணை குருணையாக இருந்துச்சு அப்படின்னா முறுக்கு உங்களுக்கு வெடிக்கும். அதே மாதிரி புட்டு பொடின்னு கிடைக்கும், அது வாங்காதீங்கங்க. அது வந்து ரொம்ப நர நரன்னு, அதாவது குருணையாக இருக்கும். இப்போ இந்த அரிசி மாவை கோலம் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா திரி திரியாக வரும். அப்படின்னா அதில் ஈரப்பதம் இருக்குன்னு அர்த்தம். ஈரப்பதம் இருந்துச்சுன்னா முறுக்கு கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் இதையுமே ஒரு மிதமான தீயிலே நல்லா வந்து வறுத்துக்கலாம். அதாவது மாவு சூடாகணும், அவ்வளோதான். நிறம் மாறக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா சூடாயிடுச்சு. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இதையுமே நல்லா அகலமான ஒரு தாம்பாளத்துக்கு போட்டு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நான் செய்ய போகிற முறுக்குக்கு ரெண்டு பேட்சாக அரிசி மாவை வறுத்து எடுத்துக்க போகிறேன். அரிசி மாவை வந்து இந்த மாதிரி அகலமாக பரவலாக வச்சு ஆற விடுங்க. அப்படி இல்லைன்னா திரும்ப வேர்வைப்பட்டு மாவு ஈரமான மாதிரி ஆகிடும். அடுத்ததாக உளுந்த மாவு பொடிக்க போகிறோம். நல்லா ட்ரையான மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாகவோ இல்லை மொ ஒட்டுக்கா போட்டு நல்லா நைஸாக மாவு அரைக்கணும். குருணை குருணையாக இந்த மாவு இருக்கக்கூடாது. இப்போ இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ அரைச்ச உளுந்த மாவை வந்து சல்லடையில் சலிக்கணும். அதாவது நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தட்டு எடுத்துக்கணும். அதாவது ரவை சலிக்கிற தட்டில் எடுக்கக்கூடாது, சன்னமாக இருக்கிற ஹோல் உள்ள தட்டில் வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உளுந்த மாவையும் சலிக்கணும். அந்த கப்பியை திரும்ப பயன்படுத்தாதீங்க, தூக்கி போட்டுருங்க. இப்போ நம்ம வறுத்த அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே உங்களுக்கு நல்லா ஆறி இருக்கணும், சூடாகவே இருக்கக்கூடாது. அதையுமே அதே சல்லடை தட்டில் போட்டு சலிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மாவு உளுந்த மாவு ரெண்டுமே சலிச்சு எடுத்து வச்சுட்டேன். ஆறிடுச்சு நல்லா. இதோடையே பொட்டுக்கடலை, அதாவது பொரிகடலை இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே இந்த மாதிரியே நைஸாக மிக்சியில் அரைச்சி சலிச்சுக்கோங்க. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், ஏன்னா அது நமக்கு பட்டர் முறுக்குக்கு தேவைப்படும். இப்போ முதல்ல வந்து பட்டர் முறுக்கு செய்ய போகிறோங்க. அதுக்காக இன்றைக்கி எடுத்திருக்கிற அரிசி மாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தலை நறக்க எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தது மாவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் தேர்டு கப்பு, அதாவது அரை கப்புக்கு கம்மி, கால் கப்புக்கு கொஞ்சம் கூட. மெஷரிங் கப்பில் ஒன் தேர்டு கப்பு வச்சுருந்தீங்கன்னா பரவாயில்ல. இதில் வந்து நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவுங்கிறது பொரிகடலை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சட்னிக்கெலாம் போடுவோமே, அதை வந்து அரைச்சி நல்லா சலிச்சு போட்டுக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு கடலை மாவும் சேர்த்துக்கோங்க. கடலை மாவையும் சலிச்சு சேர்த்துக்கோங்க, அதில் எதுவும் குருணை குருணையாக இருக்கக்கூடாது. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி. கட்டி பெருங்காயமாக இருந்தால் தண்ணியில் ஊற்றி நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒன் ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய். நீங்கள் வந்து உப்பு இருக்கிற வெண்ணெய், சால்டட் பட்டர், அன்சால்டட் பட்டர் எது வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அன்சால்டட் பட்டர் தான் சேர்த்துருக்குறேன். சால்டட் பட்டர் எடுத்தீங்க அப்படின்னா உப்போட அளவு கம்மி பண்ணிக்கோங்க. இதிலே வந்து உப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் கல் உப்பு எடுத்து தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துருக்குறேன். டேபிள் சால்ட்டாக இருந்தாலும் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த மற்ற எல்லா சாமானும் ஒன்று சேர முதல்ல மாவை கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இந்த கலந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முறுக்கு மாவை வந்து பிசைஞ்சுக்கலாங்க. முறுக்கு மாவு கன்சிஸ்டன்சின்னு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கணும். கையில் ரொம்ப தண்ணியாகவும் ஓட்டக்கூடாது, ரொம்ப இறுகலாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இந்த முறுக்கு புழியறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார் அச்சு உள்ளது. சில பேர்த்த ஒத்த ஹோல் இருக்கும், சில பேர்த்த மூணு ஹோல் உள்ள முறுக்கு அச்சு இருக்கும். எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிச்சன் ப்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓட்டு பக்கோடா, அதே மாதிரி இந்த பட்டர் முறுக்குக்கெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அடிக்கடி மாவு எடுத்து குழல்ல மாற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து எண்ணெய் காய வச்சுருக்கிறாங்க பொரிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக திரி மாதிரி திரித்து போட்டு பாருங்கள். சில சமயம் பொட்டுக்கடலை மாவோ இல்லை வெண்ணெயோ ஜாஸ்தியாகிடுச்சுன்னா பிரிய ஆரம்பிக்கும். சப்போஸ் பிரிஞ்சுது அப்படின்னா கொஞ்சம் அரிசி மாவு போட்டு கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன அளவு சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் பிரியாது. நல்ல மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு அந்த பட்டர் முறுக்கு. இப்போ வந்து நம்ம முறுக்கை புழிய ஆரம்பிச்சிடலாங்க. முறுக்கு பிழியிறப்ப இந்த மாதிரி விட்டு விட்டும் பிழிஞ்சிக்கலாம், இல்லை நார்மல் முறுக்கு மாதிரி நீங்கள் பிழியலாம். ஆனால் ரொம்ப கண்டினியூஸாக இப்போ நம்ம பிசைஞ்ச மாவுக்கு உங்களுக்கு தேன் குழல் மாதிரி வராது. முக்கியமாக இந்த முறுக்கை வந்து நம்ம அடிக்கடி பெரட்டி போட்டு பெரட்டி போட்டு வேக விடக்கூடாது. அப்படி வேக வச்சிங்க அப்படின்னா முறுக்கு உடஞ்சி அப்படியே பொறி பொறியாக உங்களுக்கு எண்ணெயில் கொட்ட ஆரம்பிச்சிடும். அப்படியே விட்டுருங்க. நல்லா சலசலப்பெலாம் அடங்கி இந்த மாதிரி வந்திருக்கும். லைட்டாக மட்டும் திருப்பி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி விட்டு ரெண்டு செகண்டில் எடுத்துடலாம். இதை திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சிங்கன்னா சும்மா திரும்ப சொல்கிறேன், முறுக்கு வந்து உடஞ்சி கீழே வந்து உங்களுக்கு மாவு மாதிரி படிய ஆரம்பிச்சிடும். இப்போ நான் எல்லா பேட்சும் பொரிச்சிட்டேன். கீழே இவ்வளோ தான் உங்களுக்கு படிஞ்சிருக்குது. முறுக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கும். இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து thattai செய்ய போகிறோம். பட்டர் thattai செய்ய போகிறோம். அதுக்காக மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, இப்போ வறுத்த அரிசி மாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்து பொடிச்ச உளுந்தம் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அதே அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஊற வச்ச பாசிப்பருப்பு ஒரு மணி நேரமாக பாசிப்பருப்பை ஊற வச்சுருந்தேன். அது வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கடலைப்பருப்பும் அதே அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பை பொடிச்சதையும் போட்டு நல்லா தண்ணியில் கரைச்சிட்டேன். அதை வந்து வடிகட்டியில் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சில சமயம் பார்த்திங்கன்னா குருணை குருணையாக நமக்கு அந்த பெருங்காய பொடி மாட்டும், அதனால் கரைச்சிட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்துக்கோங்க.
இப்போ இதில் வந்து பட்டர் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் பட்டர் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா பொறு பொறுன்னு இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சேர்த்துருக்குறேன். அதாவது ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு முறுக்கு வந்து பொறு பொறுன்னு வேண்டாம் அப்படின்னா அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த எள்ளு, கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்கங்க. இந்த thattai மாவுக்கு மட்டும் பச்சை தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. நல்லா ஒரு வெது வெதுப்பான தண்ணியோ இல்லை நல்லா சூடாக இருக்கிற தண்ணியோ ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரிஞ்சு போன மாதிரி ஆகிடும் உங்களுக்கு thattai. இந்த thattai மாவும் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம முறுக்கு மாவெல்லாம் எந்த கன்சிஸ்டன்சியில் பிசைவோம் அதே சாஃப்டான சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிலே பிசைஞ்சுக்கோங்க. முக்கியமாக சொல்கிறேன், தண்ணி கொஞ்சம் சூடான தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா மட்டும்தான் thattai உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த தட்டையெல்லாம் தட்டிக்கலாங்க. தட்டுறதுக்கு பட்டர் ஷீட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை வேஷ்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் தட்டிக்கலாம். இதை தட்டுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக தட்டிக்கோங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு சீக்கிரமாகவும் வெந்துடும். ரொம்ப மெல்லிசாக தட்டாதீங்க, லைட்டாக திக்காக தட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து நமக்கு மேலே வந்து பூரி மாதிரி பொங்காமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேட்சுக்கு, அதாவது ரெண்டு மூணு பேட்சுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து தட்டிட்டேன். இந்த மாதிரி வெள்ளை துணியில் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் பட்டர் ஷீட்டை விட. ஏன்னா அதில் இருக்கிற அந்த ஈரப்பதத்தை வந்து அந்த துணி உறிஞ்சிட்டு உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அது கொஞ்சம் நேரம் கழித்து வறுத்தீங்க அப்படின்னா நமக்கு சீக்கிரமாகவும் வெந்துடும், ரொம்ப நேரம் வேகாது. இப்போ இது எல்லாத்தையுமே வறுத்துக்கலாங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நார்மலாக எப்போதுமே சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற அளவுக்கு தட்டையை சேர்த்துக்கோங்க. இந்த தட்டையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறு பொறுன்னு தான் பட்டர் அதிகமாக நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன் கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறதுனால. இதையுமே பொறுமையாக தாங்க வறுக்கணும். இடையில இடையில அடிக்கடி பரட்டி விட்டு பரட்டி விட்டு வேக வைக்காதீங்க. முக்கியமாக மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கணும். ரொம்ப கம்மியான தீயில அனல் வந்து கம்மியாக வேக வச்சிங்க அப்படின்னாலும் சத சதன்னு ஆகிடும். அதிக தீயில வேக வச்சிங்கன்னா வதக்கு வதக்குன்னு இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா சலசலப்பெலாம் இந்த மாதிரி அடங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் தட்டையை எடுத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா பக்குவமாக வெந்துருச்சுங்க. இப்போ எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தட்டையுமே நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்து வச்சுட்டேன். thattai வந்து ஷே சைஸ் உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன் இல்லை, திக்கு எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தாலுமே இந்த thattai உங்களுக்கு நல்ல பொறு பொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ உடச்சி காட்டுறேன் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பார்த்துங்க. கொஞ்சம் பட்டர் அதிகமாக போட்டிருக்கிறதுனால இப்படி இருக்கும். பட்டர் கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளோட butter murukku அதே மாதிரி பட்டர் thattai அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக வந்து செட்டிநாடு தேன் குழல் செய்ய போகிறோம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசி மாவு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இன்றைக்கி எல்லாமே செஞ்சுருக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி தான் செஞ்சுருக்கிறேன், அதிகமாக செய்யலை. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அப்படியே இதை டபுள் ஆக்கிக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்து பொடிச்ச உளுந்தம் பொடி சேர்த்துக்கோங்க. இதுலேயே வெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், இது அன்சால்டட் பட்டர் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் சால்டட் பட்டர் சேர்க்குறீங்க அப்படின்னா உப்போட அளவு நான் சொல்கிறதுலேருந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு இல்லாட்டி வெள்ளை எள்ளு எது வேணால் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பை பொடிச்சிட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அது வந்து கொஞ்சம் நேரம் கரையட்டும். அதுங்கள இந்த சாமான்கள் எல்லாத்தையுமே கலந்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த உப்பையும் இதிலே சேர்த்துக்கோங்க. உப்பு தண்ணியும் போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி மாவு கன்சிஸ்டன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே அந்த சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா கடுக்கு புடுக்குன்னு இருக்கும் முறுக்கு. தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா வத வதன்னு இருக்கும். இந்த அளவுக்கு பக்குவமாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணிக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் ஊற்றியும் செய்யலாம், முறுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நான் தேன் குழல் அச்சில் வச்சு இதை பிழிஞ்சுக்கிறேங்க. முறுக்கு கொஞ்சம் நம்ம இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு செய்கிறோம் அப்படிங்கிறனால சின்ன சின்னதாக பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்கிறதுனால குட்டி குட்டியாக செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெரிய சைஸாக கூட முறுக்கை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த முறுக்கை இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பொரிக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம வறுத்த அதே எண்ணெயை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த எண்ணெயில் இப்போ நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்கிற தேன் குழல் சட்டி எத்தனை கொழுதோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அந்த எட்ஜஸ் வந்து ஒழுங்காக ஒட்டலைன்னா இந்த மாதிரி பிரிஞ்சு வருங்க, அதனால தான் காட்டுறேன். நல்லா அந்த எட்ஜஸை வந்து லைட்டாக ஒட்டி விட்டுருங்க. மாவை லைட்டாக தட்டினீங்கனால ஒட்டிக்கும். இதையுமே ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. அதிக தீயில வேக வச்சிங்கன்னா மேலே வெந்துடும், உள்ளே வத வதன்னு இருக்கும். கம்மியான தீயில வேக வச்சிங்கன்னா எண்ணெய் குடித்த மாதிரி ஆகிடும். நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா முறுக்கு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பக்குவமான தேன் குழலும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சிடலாம். இப்போ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் nei appam செய்ய போகிறோம். அதாவது உடனடியாக செய்யக்கூடிய அப்பம். அரிசியெல்லாம் ஊற வைக்க வேண்டாம். இதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒரு கப்பு கோதுமை மாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே கப்பில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த அரிசி மாவு தாங்க சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக எடுத்த கப்லேயே முக்கால் கப்பு, மெஷரிங் கப்பு முக்கால் கப்பு வச்சுருந்தீங்கன்னா நல்லா டைட்டாக பேக் பண்ண மாதிரி பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்குறேன். சில சமயம் வெல்லத்தில் தூசு மண் இருக்கிறதா தோணுச்சு அப்படின்னா அந்த வெல்லத்தை தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, அடுத்ததாக ரெண்டு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக.
இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாங்க. தண்ணியில் நீங்கள் டேரெக்டாக கரைச்சிக்கலாம். பட் மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா நமக்கு கட்டிப்படாமல் டக்குன்னு அரைப்பட்டுருங்கிறதுனால மிக்சியில் அரைச்சிக்கிறேன். மற்றபடி உங்களுக்கு மிக்சிக்கு இது தே வேலையே இல்லை உங்களுக்கு. இப்போ மாவு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா, நல்லா தோசை மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப நீத்து போன மாதிரி இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின தேங்காவை நெய்யில் நல்லா செவக்க வறுத்துட்டேன், அதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முந்திரி பருப்பை கூட நீங்கள் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். துருவன தேங்காவை கூட நீங்கள் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் சோடா உப்பு போட வேண்டாம் அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் புளிக்க விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து உடனே செய்யணும் அப்படிங்கிறப்ப இதில் நான் சோடா உப்பு போட்டு தான் செய்ய போகிறேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் சோடா உப்பு போட்டால் போதும், ரொம்ப அதிகமாக போடணும்னு அவசியம் இல்லைங்க. சோடா உப்பு, பேக்கிங் சோடா ரெண்டுமே ஒன்று தான், அது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்ததுக்கப்புறம் மாவு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா? சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு கன்சிஸ்டன்சியை கரெக்ட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம வந்து அப்பம் சுட ஆரம்பிக்கலாம். இந்த அப்பத்தை பொதுவாக வந்து நம்ம வடச்சட்டியில் போட்டு அப்பம் பொரித்து எடுப்போம். நான் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பணியார சட்டியில் போட்டு எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நெய் ரெண்டுமே பாதி பாதி கலந்து எடுத்துட்டு இதில் சேர்த்துருக்கிறேன். இதை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தாராளமாக பொரிக்கிற மாதிரி நெய்யும் எண்ணெயும் ஊற்றி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் கம்மியாக கூட ஊற்றிக்கலாங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக விடுங்க. அதேமாதிரி குழியில் ஊற்றுறப்போ ஒரு முக்கால் குழி மட்டும் மாவு ஊற்றிக்கோங்க, அதிகமாக நிறக்க நிறக்க ஊற்ற வேண்டாம். மேலே கொஞ்சம் மாவு இருக்கிறப்பயே இந்த மாதிரி பரட்டி விட்டிங்கன்னா நல்லா பந்து பந்துன்னு உங்களுக்கு அந்த அப்பம் வரும். உங்களுக்கு நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து நல்லா செவந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு பேட்சை நான் வந்து செஞ்சது கட் ஆகிடுச்சு. இது வந்து செகண்ட் பேட்ச். எங்கடா நெய் எண்ணெயும் காணோம், ஃபஸ்ட்டு பேட்ச்லேயே இவ்வளோ எண்ணெய் குடிச்சிருச்சான்னு கேட்காதீங்க. அது கட் ஆகிடுச்சுனால செகண்ட் பேட்சில் உங்களுக்கு இப்போ நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து சூடாகவும் சாப்பிடலாம். அதாவது இன்றைக்கி செஞ்சு வச்சுட்டு நாளைக்கு நைட்டு நீங்கள் சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு எல்லா வகையான பலகாரமும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.